அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் புனிதமான ரமலான் மாசத்தினுடைய ஆறு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு ஏழாவது நோன்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அல்லாஹுவினுடைய இல்லத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் தொழுத தொழுகைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அந்த தொழுகையிலே ஓதப்பட்ட அனைத்து இறை வேதங்களையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அதற்குண்டான நிரப்பமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சியிருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா விதமான அமல்களையும் ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே, திருக்குர்ஆனிலே ஏழாவது அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கக்கூடிய அத்தியாயத்தினுடைய சூறாவினுடைய பெயர் சூரத்துல் ஆராஃப். ஆராஃப் என்பதனுடைய பொருள் என்னவென்றால் சிகரவாசிகள் என்று அதற்கு பொருள் சொல்லப்படும். சிகரவாசிகள், அதென்ன சிகரவாசிகள் என்றால், அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்திற்கென்று சில நபர்களை அல்லாஹ் தீர்மானம் செய்யப்பட்டு அவர்களை சொர்க்கத்துக்குள்ளே அல்லாஹ் போக வச்சிருவான். நரகத்திற்கென்று சிலர்களை அல்லாஹ் தீர்ப்பளித்து அவர்களை நரகத்திற்குள்ளே நுழைய வைத்து விடுவான். நவுது பில்லா, அல்லாஹ் நம்மை பாதுகாத்தல் புரிய வேண்டும். இந்த ரெண்டுமே அல்லாமல் ஒரு குழு இருப்பார்கள். சுவனத்திற்கும் போக மாட்டார்கள், நரகத்திற்கும் போக மாட்டார்கள். இரண்டுக்கும் மத்தியிலே ஒரு நீண்ட நெடிய சீனத்து சுவரை போன்ற நீண்ட நெடிய சுவர். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அந்த சுவத்துக்கு பக்கத்தில் இதெல்லாம் வந்து சின்ன கடுகு மாதிரி. ஒரு உதாரணத்திற்கு பெரிய சுவர் ஒன்று இருக்கும். அந்த சுவற்றுக்கு மத்தியிலே ஒரு மலையை போன்று ஒரு சிகரம் இருக்கும். அந்த சிகரத்தில் ஒரு குழுவாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்துக்கும் போகாமல் நரகத்துக்கும் போகாமல் ஒரு குழுவாக வச்சுருப்பான். அந்த குழுவுக்கு பெயர் தான் ஆராஃப் என்று சொல்லுவார்கள். ஆராஃப் வாசிகள் என்றால் சிகரவாசிகள், நரகம் சுவனம் ரெண்டுக்கும் போகாமல் நடுவில் இருப்பவர்கள் என்பது அதனுடைய பொருள். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆராஃப் வாசிகள் பேசக்கூடிய அந்த பேச்சு யார்கிட்ட பேசுகிறாங்க? நரகவாசிகளில் சிலர்களை கண்டறிந்து அவர்களை அழைத்து சில கேள்வி ஒன்றை கேட்கின்றார்கள். அதைத்தான் அல்லாஹ் இந்த சூறால ஒரே ஒரு ஆயத்தில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அவங்க நரகவாசிக்கு அப்படி என்ன கேட்டாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான். வனாதா அஸ்ஹாபுல் அராஃபி அந்த அராஃப் வாசிகள் அழைப்பார்கள், அந்த நரகத்தில் கண்டறிந்த சிலர்களை அழைப்பார்கள், எல்லாரையும் அல்ல, சிலர்களை அழைப்பார்கள். அவர்கள் நடுவில் உட்காந்துட்டு ரிஜாலை யாரிஃபூனஹும் பிசீமாஹும், அந்த நரகத்திலே வேதனை செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிலர்களை அழைப்பார்கள். அந்த அடையாளத்தை கண்டறிந்து காலு அவரிடத்திலே சொல்லுவார்கள், மா அக்னா அன்கும் ஜம்அக்கும் வமா குன்தும் தஸ்தக்பிரூன், நீங்கள் உலகத்திலே சேகரித்து வைத்த சொத்துக்கள், சுகங்கள், உங்களுடைய மாடா மாளிகைகள், உங்களுடைய செல்வங்கள் அனைத்தும் உங்களுக்கு இப்பொழுது பயனளிக்கவில்லையே என்று கேட்பார்களாம். நாம் உலகத்திலே சேகரித்து வைத்த செல்வங்கள், சொத்துக்கள், பணபுலங்கள், நிலபுலங்கள் இவைகளெல்லாம் நீங்கள் அப்படியே கஞ்சத்தனமாக வைத்து நீங்கள் அதை செலவு செய்யாமல் அப்படியே நீங்கள் மேலும் மேலும் சேகரித்து சேகரித்து நீங்கள் வைத்தீர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்னவென்றால் ஜம்அக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, எல்லாமே எனக்கு வேணும், நான் கொடுக்க மாட்டேன், இதுதான் அதனுடைய பொருள். எல்லாம் எனக்கு வேணும், ஆனால் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு வேணும், செல்வம் வேணும், காசு வேணும், நகை வேணும், பணம் வேணும், காரு வேணும், சுகம் வேணும், நிலப்புலங்கள் வேணும், தோப்பு வேணும், துறவு வேணும், எல்லாம் எனக்கு வேணும், ஆனால் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன். அப்படிப்பட்ட வார்த்தை தான் இந்த ஜம்அக்கும் என்ற ஒரு வார்த்தை. அதைத்தான் அவங்க கேட்குறாங்க. அந்த நடுவில் உட்காந்துக்கிட்டு அந்த சிகரவாசிகள் கேட்குறாங்க, ஏனப்பா இப்படி வந்து நீங்கள் கஞ்சத்தனமாக நீங்கள் உலகத்தில் வாழ்ந்து விட்டீர்களே, அந்த சேகரித்து வச்ச யாருக்கும் கொடுக்காமல் வைத்த அதை வச்சு இப்போ உங்களை உங்களால் காப்பாற்றிக்கிற முடிய முடியவில்லையே என்பதாக அவர் என்ன செய்வாங்கன்னா, கேட்ட விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான முறையில் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் இது போன்ற அவல நிலையான அந்த மனிதர்களை விட்டும் அல்லாஹ் நம் எல்லோரையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்தால் புரிய வேண்டும். பொதுவாகவே ஒவ்வொரு மனிதனுக்கும் விசாலமான குணம் ஒன்று இருக்க வேண்டும். நம்முடைய இதயம் இருக்கல்லவா, நம்முடைய குணாதிசயம் விசாலமாக இருக்க வேண்டுமே தவிர பகீர் என்று சொல்லக்கூடிய கஞ்சத்தனமாக இருக்கக்கூடாது என்பதை தெளிவாகவே நம்ம ஆயத்து இந்த திருவசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மூன்று பேரை விட்டும் கஞ்சன் தூரமாக போகிறான் என்று சொன்னார்கள். மூன்று பேரை விட்டும். ஒன்று, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் பகீல் பஈதும் மினல்லாஹ், கஞ்சத்தனம் செய்யக்கூடியவன் அல்லாஹுவை விட்டும் வெகு தூரத்திலே அவன் சென்று விடுவான் என்று சொன்னார்கள். இது எவ்வளவு பெரிய துர்பாக்கியம். அல்லாஹு அல்லாஹ் பாதுகாத்தால் முடியவன். அல்லாஹ் நம்மளுடைய பிடரி நரம்புக்கு அருகாமையிலே இருப்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆனால் கஞ்சனுக்கு அந்த பாக்கியத்தை அவன் இழந்துடுறான். கஞ்சனுக்கு அவன் என்ன செய்யறான்? அந்த பாக்கியத்தை இழந்துடுறான். அப்போ கஞ்சனாக இருப்பவன் என்பவன் வெகு தூரமாக செல்கின்றான், அல்லாஹுவினுடைய தொடர்பிலிருந்து வெகு தூரமாக செல்கின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் முதல் விஷயத்தை சொன்னாங்க. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொன்னாங்க, அல் பஹீலு பஈது மினல் ஜன்னா என்று சொன்னார்கள். கஞ்சன் என்பவன் சுவனத்தை விட்டும் வெகு தூரமாக சென்று விடுகின்றான். சுவனத்தினுடைய அந்த சுவாசத்தை கூட அவனால் சுவாசிக்க முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அதனால தானே ஆராஃபாசிகள் எல்லாம் அவங்க கூப்பிட்டு எங்கேருந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க? நரகத்திலிருந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. ஏப்பா சேர்த்து வச்சிரப்பா, அதை வச்சு நீ வந்து அல்லாட்டா அதெல்லாம் கொடுத்து நீ வந்து அப்படியே சொர்க்கத்துக்கு வந்துடலாமா இல்லையா, ஏன் அதெல்லாம் உனக்கு பயனளிக்கல அப்படின்னு கேட்குறாங்க. மாகுனா அன்கும் ஜமாக்கும், நீ சேகரித்து வச்சது உனக்கு பயனளிக்கலையே, என்ன செய்ய போற அதை வச்சு அப்படிங்கிற கேள்வியை கேட்டாங்க. ரெண்டாவது, சுவனத்தை விட்டும் அவன் தூர தூரமாக போகின்றான். மூன்றாவதாக அல் பஹீலு பஈதும் மினன் நாஸ், ஜனங்களை விட்டும் அவன் வெகு தூரத்திலே சென்று விடுவான். ஜனங்கள் பார்த்தா இவனாப்பா போனால் ஒன்றுமே செய்ய மாட்டான், வெறும் பேச்சு தான் ஆன்னு பேசுவான், எதுவும் செய்ய மாட்டான், இவன்ட்டெல்லாம் போகவே கூடாதுப்பா அப்படின்னு அவனை பார்த்தாலே வெகு தூரமாக சென்று விடுவார்கள். பணக்காரனாக இருப்பான், செல்வந்தனாக இருப்பான், எல்லாமே இருக்கும், எல்லா செல்வ செழிப்பும் இருக்கும், இருந்தாலும் கூட அவன் பக்கமே போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. இது எவ்வளவு பெரிய கேவலம் பாருங்களேன். இது மாதிரி ஒரு கேவலம் இருக்கா? ஒரு ஆளை பார்த்த உடனே சரி அவர்கிட்ட போனால் நமக்கு ஏதாவது கிடைக்குங்க, ஏதாவது கொடுப்பாரா அப்படின்னு போகணுமா இல்லையா? ஆனால் எல்லாம் இருந்தும் கூட அவன்கிட்ட வேணாங்க, எத்தனை தடவை அங்கே போகிறது, ஒரு தடவை போகலாம், இந்தா அந்தா அந்தா பேச்சாத்தான் இருக்கிறத விட செயல்பாடு ஒரு இரவும் இல்லை அப்படின்னு வெகு தூரத்திலே சென்று விடுவான் என்பதாக மாணவி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ கஞ்சத்தனம் என்பது நம்ம வாழ்க்கையில் ஒரு பொழுதும் வந்துவிடவே கூடாது. விசாலமான உள்ளமாக விசாலமான இதயமாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தெளிவாகவே அழகான முறையில் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இன்னொரு ஆயத்திலே அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல வேற இடத்துல சொல்லுவான், லி யுன்ஃபிகு து சாத்தி மின் சாத்தி அப்படின்னு சொல்றான். என்ன, பணக்காரர்கள் அவர்களுடைய செல்வத்திலிருந்து நீங்கள் செலவழித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய தொடரில் சொல்லும் பொழுது ஃபல் யுன்ஃபிகு ஃபல் யுன்ஃபிகு மிம்மா ஆத்தாஹுல்லாஹு, அதே நேரத்தில் பணம் கொடுக்கப்படாத ஏழையாக இருக்கக்கூடிய நீ எப்பவுமே போய் கை நீட்டிக்கிட்டு நிற்காதங்கிறான் அல்லாஹ். என்ன சொல்றான்? எப்பவுமே போய் நம்மகிட்ட இல்லையே இல்லையே இல்லையேன்னு போய் கையை நீட்டிக்கலாம் நீ நிற்காத, என் மேலே தவக்கல் வை, நீ போய் உன் தொழிலை பாரு, நீ சம்பாரி, நீ செலவு பண்ணு, நீ சம்பாரிச்சு வரக்கூடிய அந்த பணத்தில் ஒரு ரூபாயாக இருந்தால் நீனு நீ சதக்கா கொடுங்கிறான்ல. என்ன செய்யறான்? நீனு நீ பிற மக்களுக்கு நீ செய்யி அப்படிங்கிறத ரெண்டு பேர்த்துக்குமே அல்லாஹ் ஜல்லஷானஹு இன்னொரு இடத்துல நமக்கு சொல்கிறான். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருக்காங்க. படுத்த படுக்கையில் உடல்நிலை சரியில்லை, காய்ச்சல், ரெண்டு மூணு நாள் வஃபாத்தாக போகிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு முன்னறிவிப்பாக சொல்லிட்டு போயிட்டாங்க, அம்மா அழுகாத, அவங்க வஃபாத் ஆகும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகாத, ஆறு மாதம் என்னை வந்து நீ பார்த்துருவன்ட்டாங்க. அழுதுகிட்டு இருந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன செஞ்சிட்டாங்க? சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் கேட்டாங்க, அத்தா ரொம்ப உடம்பு முடியாமல் இருக்காங்க, இந்த சூழ்நிலையில் அழுதுட்டு இருந்தீங்க, இப்போ சிரிக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அத்தா எனக்கு ஒரு சுப செய்தி சொன்னாங்க. யார்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப செய்தி சொன்னாங்க. என்ன, ஆறு மாதத்தில் என்னை வந்து பார்த்துருவேன்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆறு மாதம் உருண்டோடிடுவேன், நான் மறுபடியும் என் அத்தாட்டே நான் போயிடுறேன் அப்படின்னு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க என்ன செஞ்சாங்க? அன்ஹா அவங்க இந்த விஷயத்தை சொன்னாங்க. அவங்க உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும் பொழுது வாழ்க்கையில் முத முதல்ல தன்னுடைய கணவர்கிட்ட எனக்கு ஒன்று சாப்பிடணுன்ற ஆசையாக இருக்குது அப்படின்னாங்க. என்னம்மா வேணும் உனக்கு? இது வரைக்கும் கல்யாணம் முடிஞ்ச நாள்லேருந்து எனக்கு ஒன்றுமே எனக்கு வேணும்னு உன் ஆசையை நீ கேட்டதே இல்லையே. நம்ம பொண்டாட்டிமார்கள்லாம் எப்படி, மனைவிமார்கள் நினச்சி பாருங்கள், அது வேணும் இது வேணும் அது வேணும், இங்கே போகணும் அங்கே போகணும், அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வா. அல்லாஹு அக்பர். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து கடைசி தருணத்தில் கூட அவங்க அந்த கடைசி நேரத்தில் தன்னுடைய கணவர்கிட்ட எனக்கு ஒன்று வேணும்னு ஆசைப்பட்டு கேட்குறாங்க. அப்போ அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, இது வரைக்கும் என்கிட்ட கேட்டதே இல்லை, என்ன வேணும்னு சொன்னா நான் வாங்கி தர்றேன் அப்படின்னு. ஒரே ஒரு மாதுளம்பழம் வேணும் எனக்கு. என்ன வேணும்? ஒரே ஒரு மாதுளம்பழம் வேணும். மாதுளம்பழம் வாங்க போயிட்டாங்க. அலி ரலியல்லாஹு ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை, மாதுளம்பழம் வாங்க போயிட்டாங்க. போயிட்டு வரும்பொழுது ஒரு வயதான வயதான முதியவர், ஒரு ஏழ்மை ஏழ்மை நிலைமையில் உள்ள ஒருவர் வீட்டு வாசலில் உட்காந்துட்டு அலி ரலியல்லாஹுவை பார்த்து எனக்கு ஒன்று வேணும் அப்படிங்கிறார். யதார்த்தமாக கேட்குறாரு. அப்போ கேட்குறாங்க அவங்க, உங்களுக்கு என்னங்க வேணும் அப்படின்னு. எனக்கு மாதுளம்பழம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, கஷ்டப்பட்டு போய் ஒரே ஒரு மாதுளம்பழம் வாங்கிட்டு வர்றாங்க, மனைவி கேட்டாங்களே போய் கொடுக்கலாமே அப்படின்ட்டு. அவர் கேட்குறாரு. கேட்டவொடனே யோசிச்சு பார்த்துட்டு கொடுத்துட்டாங்க. அந்த வயசானவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு உள்ளே போன பிறகு ஃபாத்திமா ரலியல்லாஹு கேட்டாங்க, வாங்கிட்டு வந்துட்டீங்களா அப்படின்ட்டு. இல்லைம்மா, வர்ற வழியில் ஒரு வயசானவர் கேட்டார், அதை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சந்தோஷம், எனக்கு கொண்டு வராமல் அவருக்கு கொடுத்தீங்களே, அதுவரை எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு இருக்காங்க. சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்கிறாங்க, வர்றாங்க. வந்தால் ஒரு தட்டில் ஒரு தாம்பூலத்தை கொண்டு வர்றாங்க. சலாம் சொல்லிட்டு உள்ளே நுழையிறாங்க. நுழைஞ்சு கையில் கொடுக்குறாங்க. தாம்பூலத்தை திறந்து பார்க்குறாங்க. ஒம்பது மாதுளம்பழம் இருக்கும். எத்தனை பழம்? ஒம்பது மாதுளம்பழம். அலி ரலியல்லாஹு பார்த்துட்டு மறுபடியும் தாம்பூலத்தை மூடிட்டு கையில் கொடுத்து, இது எனக்குள்ளது இல்லை, வேறு யாருக்கோ போக வேண்டியதை மாற்றி வந்து நீங்கள் கொடுக்குறீங்க, வீடு மாறி வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கேட்டாங்க, இல்லை உங்களுக்குள்ளதான், கிடையவே கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், மன்ஜா பில் ஹசனத்தி ஃபலஹு அஷுரு அம்சாரிஹா. நீங்கள் ஒன்றை தர்மம் செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு பத்து தர்றேங்கிறான். நான் தாம்பூலத்தை திறந்து எண்ணி பார்த்தா ஒம்பது தான் இருக்குது, எனக்கு வர வேண்டியது பத்து வரணும், அதனால ஒன்று கம்மியாக இருக்குது, எனக்கு இல்லைன்ற ஒன்று டக்குன்னு ஜோப்புலேருந்து ஒன்றை எடுத்து நான் உங்களை சோதிப்பதற்காக வேண்டி ஒன்று ஒளிச்சு வச்சேன். என்ன சொன்னாங்கன்னா, உங்களை சோதிப்பதற்காக வேண்டி நான் ஒன்றை ஒளிச்சு வச்சேன், உங்களுக்கு பத்து தான் வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தான் இது எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ நம்ம ஒன்றை கொடுத்தோன்னு வைங்களேன், ஒன்றை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது காசாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், பழமாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், உடையாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அல்லாஹு மேலே நம்பிக்கை வச்சு நம்ம கொடுக்கின்ற பொழுது அல்லாஹ் அதை அப்படியே இரட்டிப்பாக்கி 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 அல்லாஹ் கொடுப்பான் என்பதைத்தான் நம்ம ஆயத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நமக்கு சொல்லித் தருகின்றான். ஆக சொல்ல வரக்கூடிய செய்தி அதுதான். விசாலமான மனமுள்ளவர்களாக ஒவ்வொரு முஃமினும் இருக்க வேண்டும். நம்மிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் நம்மகிட்ட குறைஞ்சு ஒன்றுமில்லாமல் போயிருமா அப்படின்னு நினைக்கக்கூடாது. அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் அப்படிங்கிற தவக்கலோடு நம்பிக்கையோடு நாம் இருந்தோம் என்றால் சிறந்த முஃமினாக ஆகி சுவனத்திற்கு சொந்தக்காரர்களாக ஆகலாம் என்பதை அழகான முறையில் இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட விசாலமான மனதிற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
கஞ்சத்தனத்திலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக.